அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் அட்சதை கலசங்களுக்கு உத்தரமேரூரில் சிறப்பு பூஜை. பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பங்கேற்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ஸ்ரீராமர் கோவில் கட்டுமான பணி நிறைவடைந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இப்பணியை ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் ராமர் கோவிலில் பூஜை செய்யப்பட்ட அட்சதை கலசங்கள் நாடு முழுவதும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் அனுப்பி வைக்கப்படுகிறது. அதன்படி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு அட்சதை கும்ப கும்பத்தை கொண்டு செல்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு கொண்டுவரப்பட்ட அட்சதை கலசம் உத்தரமேரூர் சுந்தரவரதராஜ பெருமாள் கோவிலின் கருவறையில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பூஜை செய்யப்பட்ட புனித கலசங்களை உத்தரமேரூர் மாடவீதி உள்ளிட்ட பிரதான சாலைகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பிதழுடன் பூஜை செய்யப்பட்ட கலசங்களை உத்தரமேரூர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து ஊராட்சிகள் மற்றும் குக்கிராமங்களுக்கு அனுப்பப்பட்டன. இந்நிகழ்வில் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, இந்து முன்னணி மாநில செயலாளர் ரவீந்திரன், விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட பொறுப்பாளர் பாஸ்கரன், ஆர் எஸ் எஸ் அமைப்பின் உத்தரமேரூர் வட்டார தலைவர் கலைமணி, பாஜக மாவட்ட துணைத் தலைவர் சோழனூர் ஏழுமலை, வள்ளலார் சன்மார்க்க சங்க நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.